காட்டிட்டு இருக்கானோ எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்குமே. இவர் வேற இப்பதான் மூணா நாள் சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் வேற இவர் நாலு நாள் சொல்லி முடிச்சாகணும். இதையே கேட்டு கடைசியில இந்த ஆறரைல இருந்து எட்டரை பொழுதே போட போறது. என்ன மனசு மட்டும் எங்கேயோ சுத்தின்னு இருக்கும், இல்ல மனசு இங்க இருக்கிறாப்புல இருக்கும், இந்த கண்ணு பாக்கறாப்புல இருக்கும், ஆனா என்ன கேட்டு இருக்கோம் என்ன நாம புரிஞ்சுட்டு இருக்கோம்னு தெரியாது. அதனால வெளி விஷயத்திலேருந்து முதல்ல மனசை திருப்பு, கண் காதை திருப்பி எம்பெருமானிடத்துல வைக்க பழகிக்கொள். வைக்கிறது தான் தியானத்துக்கு முதல் தேவை. அதுக்கு மேல நமக்கு அவனுக்கு ஒரு பாலத்தை அமைச்சுக்கணும். அது நாம எல்லாரும் உட்கார்ந்து நாமே முயற்சி பண்ணி பார்க்கலாம், ஒண்ணும் கட்டம் கிடையாது. அமர்ந்து கொண்டு உங்களுக்கு இஷ்ட தேவத்தை எதுவோ அவனுடைய திருவடிகளை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திப்போம். உட்காரச்சே முதல்ல ஆசனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லாருக்கும் பல பேருக்கு கட்டம் என்னன்னா, இந்த முட்டி கால் இது படுத்துற பாடு நாற்பது வயசாயிடுச்சுன்னா தாங்கவே தாங்காது. உபன்யாசகர் உட்கார்ந்து சொல்லணும்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் காலை மடிச்சுன்னு தான் ஆகணும். இப்போ இவர் காலை மடிச்சுன்னு மூணு மணி நேரம் சொல்லிட்டு ரொம்ப அழகா எழுந்து போடுவார். கேட்கிற வாத்தனை பேரு பெருமூச்சு விடுவா. சுவாமி அவர் சொன்னார், நீங்க எதுக்கு இப்ப பெருமூச்சு விடுறீங்கன்னா? அம்மா நாங்க உட்கார்ந்து கேட்டிருக்கோமோ இல்லையோ, கேட்கறது எவ்வளவு சிரமமான காரியம் தெரியுமோ, உமக்கு என்ன வேற வேலையே இல்லை கிடுகிடுன்னு சொல்லிட்டு போடுவீர். நாங்க மத்தத்தனை வேலையும் விட்டுட்டு வந்து மனசை ஒரு நிலைப்படுத்தி கேட்கணுமோ இல்லையோ. ஆஹ் உட்கார்ந்து தியானம் ஆரம்பிக்கச்சு ஆசனம் ரொம்ப முக்கியம். இந்த ஆசனத்திலே இந்த பின்னன் தலையும் கழுத்தும் முதுகும் ஒரே நேர்கோட்டுல இருக்கணும். இல்லைன்னா நம்ம உட்கார ஆரம்பிச்சா எப்பவும் நேர உட்கார். அந்த நாள்ல இருந்து நீ மகரிஷிகள் யோகிகள்லாம் பார்த்திருக்கலாம், இப்படித்தான் அவர்களுக்கு உட்கார தெரியுமே தவிர இப்படி உட்கார்ந்தமா இப்படி உட்கார்ந்தமா இப்படி இந்த காலை மாத்தி அந்த காலை மாத்தி அரை மணி ஆச்சுன்னா இந்த கால் முன்னாடி அந்த கால் பின்னாடி, இதெல்லாம் கொஞ்சம் தேக ஆரோக்கியம் குறைவுங்கிறதுக்கு அடையாளம். தேக ஆரோக்கியமா இருந்ததுன்னா சமக்காய சிரோ கிரீவா, கண்ணன் கீதையில சாதிக்கிறான், காயம் சிரசு கிரீவா, கிரீவாங்கிறது கழுத்து, காயம்ங்கிறது பின் முதுகு, அதே போல சிரசு, இந்த மூணு ஒரே நேர்கோட்டுல முதல்ல இருக்கணும். அதுல நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து பழகி பாருங்கோ, பல இன்னல்கள் ஆரோக்கிய கேடு குறைஞ்சே போயிடும். இந்த முதல்ல உட்கார்ற அந்த பாங்கு சரியா இல்லாதனாலேயே நமக்கு தோல் வலி கழுத்து வலி இத்தனையும் வர்றதுக்காக ஆரம்பிக்கும். இதை கொஞ்சம் சரிப்படுத்தி சரிப்படுத்தி பழக்கப்படுத்திட்டோம்னா தானே பலவிதமான ஆரோக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து தெரிவிக்கிறார், உட்கார்றச்ச ஆசனத்தை ஜாகிரதையா தேர்ந்தெடு. ரொம்ப கீழையும் உட்கார்ந்துக்காதே, ரொம்ப மேலையும் உட்கார்ந்துக்காதே. நாத்யுச்சிரிதம் நாதி நீச்சம் சேலாஜின குஷோத்தரம். ரொம்ப கீழே உட்கார்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? பக்கத்துலதான் பெரிய இடம் இருக்கே, படுத்து தூங்கலாமான்னு தோணி போடும், உட்காராதே. ரொம்ப வசந்த இடத்துல உட்கார்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? எப்ப விழுந்துடுவோமோன்னு பயத்துலதான் எண்ணம் போகும், தியானத்துல எண்ணமே போகாது. ரெண்டும் போகாதே, நடுவாந்தரமா சின்னத்துல உட்கார்ந்துக்கோ. நாத்யுச்சிரிதம் நாதி நீச்சம் சேலாஜின குஷோத்தரம். கீழே தர்பத்தை பரப்பி மேல மான்தோல் விட்டு அதுக்கு மேல பட்டு துணி எடுத்து மேல அமர்ந்து கொண்டு தியானம் பண்றதுக்கு ஆரம்பி. மூணாவது ஸ்வம் நாசிகாகிரம், கண்ணை முழுக்க தரங்குதுக்காதே, கண்ணை முழுக்க மூடிடாதே. முழுக்க கண்ணை மூடினா தூக்கம் வந்துடும். முழுக்க கண்ணை திறந்துட்டா கண்டது கண்ணில் பட ஆரம்பிச்சிடும், தியானம் பண்றதுக்கே முடியாது. பாதி மூடின கண்ணோட எதை பார்க்கணும்னு கேட்டான் அர்ஜுனன். ஸ்வம் நாசிகாகிரம், மூக்கு நுனிய பாருன்னா.
அர்ஜுனன் கேட்டான், யார் மூக்கு நுனியை? என்ன மூக்கு நுனியை பாருன்னா யார் மூக்கு நுனி தெரிய வேண்டாமா? கண்ணனுக்கே சிரிப்பு வந்து ஸ்வம் நாசிகாகிரம் அர்ஜுனா, உன் மூக்கு நுனியை பார்க்க சொன்னேன், நான் ஒன்னும் புறத்தியார் மூக்கு நுனியை பார்த்து உன்னை தியானம் பண்ண சொல்லல. அவனவன் மூக்கு நுனியை பாதி மூடின கண்களோட பார்த்து கொண்டு இஷ்ட தேவத்தை எதுவோ, இப்ப ஸ்ரீரங்கன் பெருமாள்னு வச்சுக்கிறோம், சக்கரத்தாழ்வார்னு வச்சுக்கிறோம், ஹனுமான்னு வச்சுக்கிறோம், யாரோ அவனுடைய திருவடிகளை கொண்டு மனசிலே நிறுத்தி மெதுவா மத்த எண்ணங்களத்தனையும் தவிர்த்து தைல தாராவது அவிச்சின்ன ஸ்மிருதி சந்தான ரூபம். ஒரு தைலம்னா எண்ணெய், எண்ணெயினுடைய ஒழுக்கு போல நமக்கும் அவனுக்கும் ஒரு பாலம் அமைக்க வேண்டும். எண்ணெய் ஒழுக்குங்கிறதை வித்தியாசம் சொல்றேன். அந்த நாள்ல எல்லாம் எண்ணெய் வாங்குறதுக்கு போனா இப்ப வாட்டம் இந்த அடைச்சு அடைச்செல்லாம் கொடுக்கறது இல்லை. அப்பெல்லாம் பாத்திரத்துல வச்சிருப்பான். நாம ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துன்னு போனோம்னா குழாயை திறந்து அதுல பிடிச்சு கொடுத்துருவா கடைக்காரன். இப்படிதான் நாம எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம். நீங்க ஒரு பாத்திரம் முழுக்க தண்ணீர் அடைங்கோ, இன்னொரு பாத்திரம் முழுக்க எண்ணெய் அடைங்கோ, ரெண்டு குழாயையும் திறந்து பாருங்க. இந்த தண்ணீரை திறந்த குழா நேர விழவே விழாது. இப்படி பீசில் அடிக்கும், இப்படி பீசில் அடிக்கும், இங்க கொட்டும் அங்க கொட்டும், கொஞ்சம் திறந்தா ஒரு மாதிரி கொட்டும், நிறைய கொட்டா இன்னொரு மாதிரி கொட்டும், இது விதவிதமா கொட்டும் தண்ணீர் குழாய். அதே இந்த எண்ணெய் அடைச்சி வச்சிருக்கமே பாத்திரத்தை, அந்த எண்ணெய் குழாயை நன்னா திறந்து பாருங்க, எந்த பக்கமும் பிசிறு தட்டவே தட்டாது, ஒரே ஆற்றொழுக்கு போல கொட்டும். ஆ தண்ணீர் கொற்றாப்புல நினைக்காத அர்ஜுனா, எண்ணெய் கொற்றாப்புல நீயும் அவனும் நினைக்க ஆரம்பிக்க வேணும். அதுலதான் பிசிறு தட்டாதுன்னு அர்த்தம். இந்த பக்கம் பாயிருது அந்த பக்கம் பாயிருதுன்னா மனசு அங்கேயும் இங்கேயும் போறதுன்னு அர்த்தம். எண்ணெய் ஒழுக்குன்னா நேர அவனுக்கு எனக்கு மட்டும் ஒரு பாலம். அதை போல தியானம் பண்ணுன்னு குழந்தையினிடத்திலே சொல்லி, அப்படி சொல்லணும்னா வாய் எதையான்னு சொல்லணும், மனசெத்தையான்னு நினைக்கணும், கையதான்னு செய்யணும். இந்த மூணை மட்டும் நம்ம வேலை இல்லாத விட்டோம், அது கண்டிப்பா தியானம் பண்ண விடவே விடாது. வாயால எத்தையான்னு சொல்லிட்டு இருக்கணும், மனசு நினைக்கணும், கையை செய்யணும். இந்த மூணுனுடைய வியாபாரம் ரொம்ப முக்கியம். இதைத்தான் பெரியோர்கள்லாம் சொல்லுவார்கள், மனசு எதை நினைக்கிறதோ வாய் அதைத்தான் பேசணும், வாய் எதை பேசுறதோ கை அதைத்தான் செய்யணும். மனசு ஒண்ணு நினைச்சு வாய் ஒண்ணு பேசி கை ஒண்ணு நடக்க ஆரம்பிச்சதுன்னா அப்ப அவன் துராத்மான்னு அர்த்தம். அவனை மகாத்மான்னு ஒத்துக்கவே மாட்டான். மனசேகம் வச்சசேகம் கர்மண்ணேகம் மகாத்மனாம், வச்ச சன்னியத்து மனசன்யத்து கர்மண்யத்து துராத்மனாம். மனசு வேற நினைச்சு கை வேற செஞ்சு வாய் வேற பேசினா அதெல்லாம் துராத்மாக்கள். மனசு நினைச்சதையே வாய் பேசணும், வாய் பேசினத்தையே கை செய்ய வேணும். இந்த மூணு ஒன்னா இருக்க பழகிக்கோன்னு தான் வசிட்டர் துருவ மகாராஜனுக்கு சொல்லி அனுப்புகிறார். அடியார்களும் கொஞ்சம் அந்த பழக்கத்துல கொன்ற முயற்சி பண்ணணும். நல்லத்த நான் இதை ஒருத்தர் வேடிக்கையா எழுந்து சொன்னார், ஒரு ஊர்ல சொல்லிருந்தேன் உபன்யாசத்துல, மனசை நினைக்கிறதே வாய் பேசணும், வாய் பேசுறதே கை செய்யணும். அவர் உடனே எழுந்திருந்து சொன்னார், அப்ப துரியோதனன்னா ரொம்ப சிறந்த மகாத்மான்னார். ஏனடி எனக்கு புரியல, அவன் துராத்மா, அவனை போய் எதுக்கு இவர் மகாத்மான்னு சொல்றாருன்ட்டு. அவன் என்னமா, பஞ்ச பாண்டவாளுக்கு குத்தூசி நிலம் கிடையாது என்று மனசாலே நினைத்து குத்தூசி நிலமும் கொடுக்க மாட்டேன் என்று வாயாலே சொல்லி கொத்தூசி நிலமும் கொடுக்காம கைகளால் இருந்துட்டான் இல்லையோ. அப்ப மூணு ஒன்னாத்தானே நினைச்சா அவன் மகாத்மாவான்னு எழுந்திருந்து ஒருத்தர் கேட்டான், சாமி இந்த மாதிரி எல்லாம் அர்த்தம் வேண்டாம், இதுக்கு சொல்லவே முடியாது. இப்ப நினைக்கிறத முதல்ல நல்லதா நினைச்சுக்கணுங்கிறது முக்கியம். நல்லதை நினைத்து நல்லதை பேசி நல்லதை செய்யணுமே தவிர கெட்டதையே நினைச்சுட்டேன் அத்தே பேசினேன் அத்தே கைகளாலையும் செஞ்சுட்டேன்னு சொன்னா அது மகாத்மாவுக்கு இருக்கிற அடையாளமே கிடையாது. முதல்ல நினைத்தது சரியாங்கிறத நாம பரீட்சை பண்ணிக்கணும். அப்ப அதையே பேசி அதையே மேற்கொண்டு செய்யலாம். அதைத்தான் இங்க சொன்னார்கள் வசிஷ்டாச்சாரியர். அப்படி சொல்லி வாயில ஒரு மந்திரம் சொல்லணுமே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்கிற பன்னிரண்டு எழுத்துக்களோட கூடின மகாமந்திரமான வாசுதேவ மந்திரத்தை சொல்லியே எம்பெருமான குறித்து தபஸ் பண்ணு. ஓம் நமஹ பகவதே வாசுதேவாய என்கிற பன்னிரண்டு எழுத்துக்களோட கூடின மந்திரம். மூணு மந்திரம் முக்கியமா சொல்லுவார்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ விஷ்ணவே. இந்த மந்திரங்கள்ல நடுவான மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. குழந்தையும் அதை சொல்லி தபஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். தேர்ந்த எடுத்த இடம் மதுரா நகரத்துக்கு பக்கத்துல இருக்கிற மதுரவனம், மதுவனம். இந்த மதுரா நகரம்ங்கிறது ரொம்ப நாளா ராமாவதார காலத்திலையும் சம்பந்தப்பட்டது, வாமனாவதார காலத்திலையும் சம்பந்தப்பட்டது. இப்ப இதோ சம்பந்தப்படுகிறது துருவ மகாராஜனோட. அந்த இடத்துல போய் மதுவனத்துல தபஸ் பண்ண ஆரம்பித்தான். மனஸ்யவஸ்திதே தஸ்மின் விஷ்ணௌ மைத்ரேய யோகினஹ ந சசாக தரா பாரம் உத்தோடும் பூததாரிணி. ஒரு காலை கீழே வச்சுட்டு ஒரு காலை எடுத்து தன்னுடைய முட்டியில அழுத்தி வச்சுட்டு கைகளை மேல குவித்து கொண்டு தபஸ் பண்ண ஆரம்பித்தான். இவனுடைய பாரம் கொஞ்சம் கொஞ்சமா வளர தொடங்கித்து. பூமாதேவியினால இவனுடைய பாரத்தை தாங்கவே முடியலையாம். இவன் வலது காலை கீழே வைக்கச்சே பூமி இந்த பக்கம் தாழ்ந்தாளாம். இவன் மாத்தி இடது காலை கீழே வைக்கச்சே பூமி அந்த பக்கம் தாழ ஆரம்பித்தாளாம். மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தரம் திருராத்திராந்தே திருராத்திராந்தே முதல் மாசம் முழுக்க மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தரம் சாப்பிட்டிருக்கான். ரெண்டாவது மாசம் முழுக்க ஆறு நாளைக்கு ஆறு நாளைக்கு ஒரு தரம் சாப்பிட்டிருக்கான். மூணாவது மாசம் முழுக்க ஒன்பது நாளைக்கு ஒன்பது நாளைக்கு ஒரு தரம் சாப்பிட்டான். நாலாவது மாசம் முழுக்க பன்னெண்டு நாளைக்கு பன்னெண்டு நாளைக்கு ஒரு தரம் சாப்பிட்டான். அஞ்சாவது மாசத்துல இருந்து பட்னியே கிடக்க ஆரம்பிச்சுட்டான். ஆறாவது மாசம் பெருமாளை நேர சேவிச்சுட்டான். இது துருவ மகாராஜனுக்கு உண்டான ஏற்றம். தான் தபஸ் பண்ண ஆரம்பிக்க தவ வலிமையாலே உலகமே தபிக்க தொடங்கித்து. அக்னி கொழுந்து விட்டெரிய இருக்கவே இருக்க நம்ம தேவர்கள்லாம் உடனே பயப்பட ஆரம்பிச்சுட்டா. இந்திரனுக்கு பயம், தன் பதவிக்கு ஆபத்து. அவனுக்கு யார் தபஸ் பண்ணாலும் என்னமோ தம் பதவிக்காகத்தான் தபஸ் பண்றான்னு ஒரு எண்ணம் எப்பவுமே இந்திரனுக்கு வந்துரும். உடனே நேர பிரம்மாவிடத்துல போவர். அழைச்சிட்டு திருப்பார் கடலுக்கு எல்லாரும் போய் நின்னுடுவா. அதே போல தேவேந்திரன் பிரம்மாவிடத்திலே வர சுனீதிர் நாம தன்மாதா சாஸ்திரா தத்புரதஸ்திதா புத்திரேதி கருணாம் வாச்சமாக மாயாமயீ ததா. இவ எல்லாரும் சேர்ந்து ஒரு சதி திட்டம் தீட்டி இந்த பிள்ளையோட அம்மா இருக்காளோ தாயார் சுனீதி, அவளாட்டமே ஒரு பொய்த்தாயாரை உருவாக்கி இந்த பிள்ளை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி வச்சு, போரும் போரும் பிள்ளை, என் பிள்ளை இந்த மாதிரி தபஸ் பண்ணி கட்டப்பட்டதெல்லாம் நான் விரும்பல, நீ வந்துரு வந்துரு அப்படின்னு அவளை கதற வைத்து எதுவும் இந்த பிள்ளை அசைக்கவே இல்லை. அவன் மாட்டுக்கு தான் பண்ணிருந்த தபஸையை பண்ண எல்லாரும் திருமால் திருமுன்பே போய் நின்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள். தேவதேவ ஜெகநாத பரேஷ புருஷோத்தம துருவஸ்ய தபசா தப்தாஸ்துவாம் வயம் சரணங்கதாக. இந்த துருவனுடைய தபஸ் எங்களை எரிக்க தொடங்கித்து எங்களால தாங்க முடியல, நீ தான் வந்து தபஸை நிறுத்தி எங்க பதவியை காப்பாத்தி கொடுக்கணும் கேட்டார்களாம். பெருமான சிரிச்சுட்டே பதில் சொல்லிட்டான். நேந்திரத்தம் நச்ச சூரியத்தம் நைவாப்து பத நேசதாம் பிரார்த்தயத்தேஷ யம் காமம் தம் கரோம்யகிலம் சுராக யாததேவாக யதா காமம் ஸ்வஸ்தானம் விகதஜ்வராக நிவர்த்தயாம்யஹம் பாலம் தபஸ்யாசக்த மானசம். இந்த பிள்ளை உங்க பதவி யாருக்காக அவன் தபஸ் பண்ணலேங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்கோ. அவன் இந்திர பதவிக்கும் பண்ணல, சூரிய பதவிக்கும் பண்ணல, எந்த பதவி எதிர்பார்த்து அவன் தபஸ் பண்ணல, என்னை சேவிப்பதை எதிர்பார்த்து அவன் தபஸ் பண்ணுகிறான். அதனால நீங்க உங்க பதவி பறி போயிடுமேன்னு கவலையப்பட வேண்டாம், திரும்ப போங்கோ, ஜுவரம் நீங்க பெற்றவர்களாக திரும்ப செல்லுங்கள், நான் போய் பிள்ளைய பார்த்துக்கிறேன்னு பெருமான் நேர கருட வாகனத்திலே ஆரோகணித்து இந்த பிள்ளை முன்னாடி வந்து நின்னுட்டா அவன் கண்ணை திறக்கிறதா இல்லை. பெருமாளே முன்னாடி நின்று கண்ணை திறந்து சேவிக்க போறான்னு எதிர்பார்க்கிறார், அவன் கண்ணை திறக்கல. அழகா தெரிவித்தார் ஸ்ரீமத் பாகவதத்துல சுகாச்சாரியர், அவன் திறக்க மாட்டான். ஏன்னா தியானம் பண்ணி பண்ணி உள்ளுக்குள்ள தம் மனசுலேயே அந்த பெருமாளுடைய உருவத்தை வருவச்சுட்டானா, அதனால வெளியில இருக்கிற அவர் இப்ப கவலையே படல வந்தவனை பத்தி. பெருமான் பார்த்தானே இவனை கண்ணை திறக்க வைக்க.